Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அதுவும் நல்ல ஹெல்த்தியான கோவக்காய் கிரேவி வந்து செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி வந்து நம்ம நாவுக்கு ஒரு புதிய சுவையை தருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டியான இந்த கிரேவியை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம கோவக்காய் கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கோவக்காய் வந்து இந்த ரெண்டு ஓரங்களும் அப்படியே கட் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. கோவக்காய் வதக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டோங்க. இப்போ நம்ம கட் பண்ண கோவக்காயை சேர்த்திக்கலாம். காய் வாங்கி வச்சு ஒரு நாள் தான் ஆச்சுங்க. ஆனால் பார்த்தா ஒரு சில காய் எல்லாமே பழுத்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. கோவக்காய் மட்டும் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது, பச்சை காயா பழுத்த காயா அப்படின்ட்டு. இந்த காய் வதங்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு இது நல்லா கலந்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். எல்லாமே இந்த கோவக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதை சேர்த்திக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வந்து இந்த காய்க்கு தேவையான மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துறேங்க. அதுவும் இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன். ஏன்னா இந்த காயோடு இதெல்லாம் வதங்கி வந்துச்சு அப்படின்னா காயில் வந்து நல்லா பிடிச்சிக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளுக்கு கோவக்காய் வந்து வதங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த கோவக்காய்க்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வதங்கிறதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு. இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. 2 வரமிளகாய், மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, இந்த சைஸுக்கு ஒரு இஞ்சி எடுத்து துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்திருக்கேன். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ கோவக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாங்க, இருக்கட்டும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம்.
இந்த தேங்காய் துருவல் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா புரட்டி விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கலந்துட்டேங்க. இதை வந்து எடுத்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம கிரேவி வந்து தாளித்து விட போகிறோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வதங்கிடுச்சுங்க. அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாம். இந்த டைம் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா இந்த மசாலாவை வதக்கிட்டேங்க. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற கோவக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணி வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வந்து கோவக்காயில் உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் அளவாக சேர்த்துனா போதும். ஒரு 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த கிரேவி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக இருக்கும். கெட்டியாக இருக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கொதித்து வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாங்க. திருப்பி கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு மூடி போட்டுக்கலாங்க. இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். கிரேவி வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த ஓரங்களெல்லாம் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு நம்மளுக்கு. அதே மாதிரி கோவக்காயும் நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி செய்வீங்க. ஏன்னா நம்ம வந்து கோவக்காயில் வந்துட்டு பொரியல் செய்வோம், இல்லைன்னா நல்லா வறுவல் மாதிரி செய்வோம். இந்த மாதிரி கிரேவி செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மல்லி இலைக்கு பதிலாக சும்மா ரெண்டே ரெண்டு புதினா இலையை அப்படியே பிச்சு போட்டுக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். பிச்சு போட்டுப்போம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடியாயிருச்சு, எடுத்துக்கலாம். சுட சுட சாதத்தை எடுத்து வச்சு அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் கிரேவியை வச்சுட்டு பார்க்குறதுக்கு மீனை வைக்கிற மாதிரியே இருக்குது இல்லைங்களா? மாதிரி வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா சூடாக இருக்குங்க. சூடாக ஊதி ஊதி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.